சிவாய நம. சிவ உறவுகளே, அன்னை பராசக்தியின் அருளால் அனைவரும் பரிபூர்ண நலமடைய அம்பாள் அருள் புரியட்டும். மகாசித்தனின் நல்வாழ்த்துக்கள். ஒரு சிறிய கதை ஒன்று. வாழைக்கட்டை பார்த்திருப்பீர்கள். அந்த வாழைக்கட்டையை நாம் என்ன செய்கின்றோம்? அதை ஊனி நட்டு வைத்து ஒரு வருடம் கழித்து அதன் பயனை அனுபவிக்கின்றோம். அந்த வாழைக்கட்டையும் ஒரு வருடமாக நின்று அதனுடைய அந்த வாழைத்தாரை ஈன்றெடுக்கின்றது. அந்த வாழைத்தார் வந்த பிறகு அதை வெட்டிவிட்டு அந்த மரத்தை வெட்டி கீழே சாய்த்து விடுகின்றோம். அந்த மரம் வாழைத்தாரை ஈன்ற பிறகு அதை வெட்டக்கூடாது, பாவம் என்று நினைத்தால் அதன் குழந்தைகள் கீழ்கட்டை வருகின்றது பார்த்தீர்களா? கீங்கட்டை அவர்களுக்கு பயன் இல்லாமல் போய்விடும். அப்ப அந்த வாழை மரம் தன்னுடைய வேலை முடிந்த பிறகு ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். ஒதுங்கிக் கொண்டால்தான் அந்த குழந்தைகளுக்கு அதனுடைய அடிவேரில் வருகின்ற அந்த வாழைக்கட்டை கீங்கன்றுகளுக்கு பயனளிக்கும், தண்ணீர் போய் சேரும். நாம் அந்த வாழை மரம் அது கொடுத்த அந்த பழங்களை வெட்டிவிட்டு, தாரை வெட்டிவிட்டு, என்னையும் வெட்டி விட்டார்களே, நான் நின்று கொண்டே இருக்க வேண்டுமே என்று ஆசைப்பட்டால் கீங்கட்டைக்கு போற தண்ணீர் எல்லாம் அந்த மரம், அதாவது பெரிய மரம், எல்லா தண்ணியும் இழுத்து விடும். என்ன பயன் இருக்கின்றது? இலை கூட விட முடியாது, வெறும் மரமாக இருக்கும், தண்ணீர் மட்டும் பாய்ந்து கொண்டிருக்கும். அதனால் அந்த மரம் தன்னை ஒதுக்கி கொண்டு தன் குழந்தைகளுக்கு வழிவிடுகின்றது. அந்த குழந்தைகள் பிறகு பெரிதாகி அவர்கள் தாரி என்று மற்றவருக்கு பயனளிக்கின்றார்கள். அதே போல்தான் மனிதர்களும். ஒரு மனிதர் குழந்தையாக பிறந்து அந்த குழந்தை பெரியவர்களாக வரும் வரை அவர்களுக்குள் உள்ள செயல்களை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். முதுமை காலம் வந்த பிறகு அவர்கள் அனைத்து சேவைகளும் முடிந்து விட்டது. எப்படி வாழை மரம் அந்த வாழைத்தார் வந்து பழமாகிவிட்ட பிறகு அவர்களுடைய வேலை முடிந்ததோ, அதுபோல் இந்த மனிதர்களும் வயதாகிய பிறகு அவர்களுடைய வேலையெல்லாம் முடிந்து விட்டது. இனி அவர்கள் குழந்தைகளுக்கு வழிவிட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு பெருமை. தான் இன்னும் அதற்குள்ளே பிடித்து கொண்டே இருக்க வேண்டும், நான் மறுபடியும் அந்த சேவைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு அந்த மரத்துக்கு எப்படி தண்ணீர் பாய்ச்சுவது எல்லாம் விரயமாக போகின்றதோ, அதே போல் அவர்கள் இளமையாக இருந்து என்ன என்ன செய்தார்களோ அதையெல்லாம் செய்தால் அது விரயமாகத்தான் போகும். அதை இவர்கள் ஒதுங்கி கொண்டு அந்த குழந்தைகளுக்கு அவர்கள் என்னென்ன அனுபவித்தார்களோ, என்னென்ன செயல்பாடு செய்தார்களோ அத்தனையும் அவர்கள் குழந்தைகளை செய்ய சொல்லி தூண்டுதல் கொடுக்க வேண்டும். தான் பக்குவமாக அமைதியாக குழந்தைகளுக்கு துன்பங்கள் கொடுக்காமல் ஒரு இடத்தில் அமைதியாக இருக்க வேண்டும். பேர குழந்தைகளோடு கொஞ்சி குழாவி மகிழ்ந்து மகன்களுக்கு நல்வழியை புகுத்தி மருமகளுக்கு தெரியாத விஷயங்களை சொல்லி, அவள் ஒரு சில விஷயங்களை தவறுதலாக நடந்தாலும் பொறுமையாக கேட்டு பொறுமையாக சொல்லி சகித்து கொண்டு போகும் தன்மையை உருவாக்கி கொள்ள வேண்டும் முதியவர்கள். அதற்கான தத்துவம் தான் இந்த வாழைக்கட்டையின் தத்துவம். அந்த வாழைக்கட்டை அப்படியே நின்று கொண்டிருந்தால் இளங்கன்றுகளுக்கு தண்ணீர் போய் சேராது, அந்த வாழை குருத்தும் வராது. அதுபோல்தான் இந்த முதியவர்கள். எனவே முதியவர்கள் அனைவரும் இதை உணர்ந்து குழந்தைகளுக்கு வழிவிடுங்கள், குழந்தைகளுக்கு மன உபாதை இல்லாமல் நடந்து கொள்ளுங்கள். நீங்களும் குழந்தைகளாக இருந்து நீங்களும் அந்த நிலையை அடைந்து வந்தவர்கள் தானே. அதுபோல் உங்கள் மகனும் மருமகளும் ஆசைப்படுவார்கள். அவர்களுக்கு வழிவிட்டு நீங்கள் வாழும் காலம் வரை வசந்தமாக வாழ்ந்து மற்றவருடைய நற்பெயரை எடுத்து இறக்கும் காலத்தில் அந்த பெயரை நிலையாக நாட்டி விட்டு செல்ல வேண்டும். நல்ல மனிதர், நல்ல முறையில் வாழ்ந்தார், இவரை போல் வாழ வேண்டும் என்று ஒரு எடுத்துக்காட்டாக வாழும் மனிதராக வாழ்ந்து விட்டு செல்லுங்கள். அம்பாள் அருள் புரிவாள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சிவாய நம.